Second டேவோட first second round match VALLATHIRAKOTTAI versus Kathakurichi ரெண்டு டீமுக்கான மேட்ச்.
தம்பி கொஞ்சம் கோச்சிக்காம செங்கல்ல உட்காந்துருக்க பத்தியில அங்கே போய் உட்காந்து கார்ப்பா இருக்கு பாருங்க, கருவ மரத்துக்கிட்ட.
ஓடி மேட்ச் போனால் சைக்கிள் இருக்குது. முத்துக்குமார் ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் இங்கே கணக்கு. 4 ஓவர் மேட்ச், 4 பவுலர் யூஸ் பண்ணணும்.
நம்ம கமிட்டி பசங்க கார்த்தி.
முதல் ஓவர் போட இங்கே கணக்கு. First one up to yorking length எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே டாட் பால், வித்தே கொடுக்காத பந்து பிளாக் ஹோலில் போட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு எங்கள் கணக்கு. Second one chance for behind the ஸ்டம்பில் fielder ரெடியாக இருக்கணும், இல்லை டிவேட் ஆகி போவோம். எக்ஸலண்ட் ஃபீல்டிங் எஃபர்ட், ஒரு சிங்கிள். ஒன் பேட்ஸ்மேன் வந்தால் விக்கி ஆன் ஸ்ட்ரைக். காலில் தான் போட்டிருக்கு. கீப்பர் பாலை கலெக்ட் பண்ணிட்டாரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு, கால் காப்பிலே 10.
ஒரு டாட் பாலாக அங்கே அடித்து பார்த்துருக்காங்க. மிஸ் பண்ணிட்டாருங்க.
சிறிய ஒரு தடுமாற்றத்தின் காரணமாக நான்கிற்கான வாய்ப்பு 4.
மிஸ் ஃபீல்டு இழந்து இது 4ஆக மாறும்னு நினைக்கிறேன். எஸ் போயிடுச்சுங்க. அங்கே ட்ரை பண்ணி பார்த்து தப்பு பண்ணிட்டாரு.
நீங்கள் செய்யும் சில தவறுகளுக்கு கண்டிப்பாக பதிலடி உண்டு என்பதில் எந்த ஒரு மாற்றமும்.
ஒரு பவுண்ட்ரி போயிடுச்சு. இங்கே டாட் பாலாக மாற வேண்டியது. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இன்சைட் விக்கெட்டுங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன்
நல்ல ஒரு பந்து வீச்சு, டிரான்ஸ்பார் ரன் அவுட் மிஸ் செய்யப்பட்டு
தரையோட தரையாக கேப்பில் போயிருக்கு. அங்கே பிரேம் இருந்தார். ஒரு சிங்கிள். பாலோட next one Mutha on strike. ஏற்றி விட்டுருக்காரு.
நேருக்கு நேராக அடிக்கப்பட்ட பந்து நான்கிற்கான வாய்ப்பு.
சான்ஸ் பார். அங்கே ஃபீல்டர் நின்று எடுக்க பார்த்தாரு. பவுண்டரி போயிடுச்சுங்க.
டிரான்ஸ்பார் 4. தனது முதல் நான்கினை பதிவு செய்துள்ளார் டோனி முத்தா அவர்கள்.
ஸோ லக்கு ஃபுல்லாக இங்கே வேலை செய்யுதுன்னு சொல்லலாம் VALLATHIRAKOTTAI பக்கமாக.
இதன் மூலம் முதல் ஓவர் முடிவு பெறும் வேளையில்
இதுக்கு முன்னாடி ஓவர் த்ரோவில் ஒரு பவுண்ட்ரி, இந்த முறை பால் அந்த இடத்துல குத்தி பம்பாய் போயிடுச்சுன்னா 2 பவுண்ட்ரி.
அணியின் எண்ணிக்கை.
செகண்ட் ஓவர் போட இங்கே பிரேம் கான் சூப்பராக போட்டிருக்காரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு, ஒரு இளம் பந்து வீச்சாளர்.
ஒரு dot ball. Second one low full toss.
நல்ல ஒரு பந்து வீச்சு, யாக்கர் முறையில் வீசப்பட்ட பந்தானது அதன் மூலம் ஒரு ஓட்டங்கள் பெற.
அங்கே மிட் விக்கெட்டில் அடிச்சுட்டு போயிருக்காங்க. ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக விரட்டி பாலுக்கு வந்துட்டாங்க. ஒரு சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு, மிகவும் நேர்த்தியான ஒரு பந்து வீச்சு.
எக்ஸலண்ட் டெலிவரிங்க. Dot ball. Next one again ஒரு லோ ஃபுல் டாஸ் மிட் விக்கெட்டில் போயிருக்கு.
நல்ல ஒரு பந்து வீச்சு, யாக்கர் முறையில் வீசப்பட்ட பந்து இரண்டாவது ரன்னிற்கான முயற்சி.
கண்டிப்பாக ரெண்டாவது ரன் ட்ரை பண்ணுவான்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் ரொம்ப ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்தார்.
நல்ல ஒரு தடுப்பு பணி, டிரான்ஸ்பார் 2 ஓட்டங்கள்.
அதை விட ஃபாஸ்ட்டாக ரெண்டு பேரும் இங்கே விரட்டி வந்துட்டாங்க. ஒரு 2 run. Next one chance for செம்ம ஹைட்டு போயிருக்கு.
வானில் அடிக்கப்பட்ட பந்தானது கேட்சிற்கான வாய்ப்பினை பெற சான்ஸ் ஃபார் குட் கேட்ச்.
கேட்சை பிடிச்சிடுறாங்களா? நல்லா டேக் அண்ட் சூப்பரான விக்கெட்டை பிடிச்சிருக்காங்க. ஸோ முத்துக்குமாரனோட விக்கெட் இங்கே பறி போயிருக்கு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக கண்டிப்பாக VALLATHIRAKOTTAI கார்த்தி தான் வருவார்னு நினைக்கிறேன்.
நல்லதொரு தடுப்பாளர், ஒரு இளம் தடுப்பாளர்.
கார்த்தி மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பாலே டீயாக போட்டிருக்காருங்க இங்கே பிரியகாந்த்.
நல்ல ஒரு பந்து வீச்சு, மிகவும் நேர்த்தியான ஒரு பந்து வீச்சு. யாக்கர் முறையில் வீசப்பட்ட பந்து இதன் மூலம் 2 ஓவர்கள் முடிவு பெற்ற வேளையில்
சாரி பிரேம் சூப்பராக போட்டிருக்காரு. வித்தே கொடுக்காத பந்து. 2 ஓவருக்கு 13. மூணாவது ஓவர் போட பிரதீப் கண்டிப்பாக நோ பால் கொடுத்துருவாங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
Hit no ball. First one reball. Again ஒரு ஃபுல் டாஸ்.
வானுயர அடிக்கப்பட்ட பந்தானது கேட்சிற்கான வாய்ப்பு, அதன் மறுக்கப்பட்ட போதிலும் ஒரு ஓட்டம்.
கேட்சை பிடிச்சாலும் விக்கெட் கன்சிடர் ஆகாது. கேட்சை பிடிக்க முடியல, விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காருங்க பிரேம். ஒரு சிங்கிள். பாலோட செகண்ட் ஒன் நேருக்கு நேர் கண்டிப்பாக தாண்டி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நேருக்கு நேராக அடிக்கப்பட்ட பந்து 6.
எஸ் போயிடுச்சுங்க.
அதிக தூரம் அடிக்கக்கூடிய மிகப்பெரிய 6.
கார்த்தி பேட்லேருந்து முதல் 6 பதிவு பண்ணியிருக்காரு இங்க. அகைன் ஒரு ஃபுல் டாஸ்.
மீண்டும் நேருக்கு நேராக அடிக்கப்பட்ட பந்து 6.
சான்ஸ் ஃபார் 6 கொடுத்துட்டாங்க இங்கே. ஸோ லைனை தாண்டி வெளில போய் குத்திருக்கு. நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு லோ ஃபுல் டாஸ். இதையும் கவர்ஸில் அடிச்சிருக்காரு. பவுண்டரி போயிடும் இந்த முறை. எஸ், போயிடுச்சுங்க இங்கே பவுண்டரி.
4.
2 ஆறத்தை வந்து ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் கார்த்தி.
கார்த்திக் 6களை பதிவு செய்யும் நபர்களுக்கு ரூபாய் 500 காத்துள்ளது.
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் பவுலர் கைக்கே தான் போகணும்னு நினைக்கிறேன்.
அருமையாக வீசப்பட்ட பந்து
எஸ், டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் பிரதீப்.
டாட் பால்.
அகைன் ஒரு ஃபுல் டாஸ். இந்த முறை பிகைண்ட் ஸ்டம்பில் கிராண்டட் 2 மாறுன்னு நினைக்கிறேன். Yes, grounded 2. Next one again ஒரு ஃபுல் டாஸ்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து அத்தி
இந்த முறை மிஸ் பண்ணிட்டாரு. டாட் பால். டாட் பாலோட மூணாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 3 ஓவருக்கு 34 அடிச்சிருக்காங்க.
2.
நாலாவது ஓவர் படம் எங்கள் கௌரி சங்கர். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
ஃபீல்டரை தாண்டிடுச்சுங்க. தாண்டினா அது பவுண்டரியாக தான் இருக்கும். நல்ல எஃபர்ட் ஃபீல்டர்கிட்ட இருந்து, ஆனால் தடுக்க முடியல, பவுண்டரி போயிடுச்சு.
4.
ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்டரி.
ஒரு சிறந்த முயற்சி ஃபீல்டர்.
நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் மறிச்சு அடிச்சிருக்காரு ஸ்கொயர் லெக்கில்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆனால் அங்கே ஃபீல்டர் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் இதை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சாரு.
அடித்தார் அடி, அது எங்கே?
சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக பிடிச்சிட்டாருங்க. லைனில் வச்சு கேட்சை பிடிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன்.
விக்கெட்.
நல்லா டேக்கன். கார்த்தி அண்ணனோட விக்கெட் இங்கே பறி போயிருக்கு. பட் வெல் பிளே, ரெஸ்பான்சிபிளாக மேட்ச் எடுத்துகிட்டு போயிருக்காரு எங்கள் கார்த்தி. அதிரடியாக ஆடி.
விக்கெட்.
சரிங்க, கேமரா ஆன் பண்ணுறதுக்குள்ளே அடுத்த பால் போட்டாங்க.
விக்கெட்.
அடுத்த பால்லையும் ஒரு விக்கெட்டு, பேக் டு பேக் 2 விக்கெட் எடுத்திருக்காரு எங்கள் Gowri Shankar. Next one Karthi wicket chance எடுக்கிறாங்கன்னு பார்த்தா பிகேந்திர ஃபீல்டர் கரெக்டாக ஸ்டாப் பண்ணிட்டார் பாலை.
ஒரு
ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் excellent delivery சூப்பராக போட்டிருக்காரு.
அருமையாக வீசப்பட்ட பந்து
ஒரு டாட் பால். டாட் பாலோட நாலாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. சூப்பர் எக்ஸலண்ட் ஓவர். நாலாவது ஓவர் கம்பேக்கிங்கான ஓவராக போட்டு கொடுத்துருக்காரு எங்கள் கௌரி சங்கர். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் 40 அடிச்சிருக்காங்க VALLATHIRAKOTTAI.
41 அடித்தால் Kattakurichi அணியினர் வெற்றி பெறலாம்.
41 டார்கெட் ஃபார் கத்தக்குறிச்சி.
அதனை தடுத்தால்
பார்க்கலாம் செகண்ட் இன்னிங்ஸ் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா. ஓடி மேட்ச் பண்ணால் சைக்கிள் இருக்குது கணக்கு. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Muthukumar. First over first one. First பாலே சப்போர்ட் பண்ணி போனார். கேப்பில் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் சிங்கிளாக ரெண்டாவது ரன் ரெஸ்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தா மதன் பாஸாக விரட்டி போனார்.
ஒரு சிறந்த மட்டை பணி. எத்தனை ஓட்டங்கள் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நல்ல ஃபீலிங் அங்கே சூப்பராக ஸ்டாப் பண்ணுறாரு போய். செகண்ட் ஒன் வரட்டி ஆட பார்த்தாரு.
கேட்டுக்கொள்கிறோம்.
Chance for white. Next one சூப்பராக போட்டிருக்காரு. எக்ஸலண்ட் டெலிவரிங்க. போன பால் ஒரு சிங்கிள் திருப்பி விட்டுருக்காரு. அங்கே கீர்த்தி நல்லா ஸ்டாப் ஃபீல்டர் போட்டு அடிச்சிட்டாங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து
விக்கெட் மாறிடுச்சு. இங்கே பிரதீப்போட விக்கெட்டை இழக்கிறாங்க. ஒன் டவுன் பேட்ஸ்மேனாக எங்கள் ராஜ்குமார் விட்டு தட்டினார். ஆனால் கீப்பர் கைவசமாக மாற கீப்பர் மிஸ் பண்ணிட்டாரு. பின்னாடி இருந்த ஃபீல்டர் எடுத்து அடித்து பார்த்தாங்க. ஒரு சிங்கிள் ஓட்டாங்க இங்கே. நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்கு இருந்துச்சு.
விக்கெட்.
விக்கெட் கொடுத்துருக்காங்க. விக்கெட் ஓவர் படா எங்கள் கார்த்தி. ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரி உடம்புல பட்டு போச்சு.
அருமையாக வீசப்பட்ட பந்து
பின்னாடி இந்த ஃபீல்டர் நல்லா ஸ்டாப்.
ஒரு single. Second one Prem on strike. Well left எடுத்தார், ஆனால் உள்ளே தான் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். Dot ball. Third one chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பாக நல்லா டேக் அண்ட் அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க கத்தக்குறிச்சி. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் கேப்பில் போயிருக்கு. ஒன்று ரெண்டாவது ரன் ட்ரை பண்ணுறாங்களா, சிங்கிளோட ஸ்டாப் ஆகிறாங்கன்னு பார்த்தா ஃபீல்டர் பாஸாக வெட்டி வந்திருக்காரு. ஆனால் சிங்கிள் மைண்ட் செட்லேயே இங்கே நின்றுட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். சூப்பர் டெலிவரி, முன்னாடியே இழுத்து ஒரு பவுன்ஸாக போட்டிருக்காரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
Dot ball. Next one போன பால் ஒரு ஒய்டு, அடுத்த பால் டாட் பாலாக போட்டாருங்க கார்த்தி. மூணாவரோட ஃபஸ்ட் ஒன் மறித்து அடித்தார். ஃபாஸ்ட்டாக போகுது பால், ஃபீல்டரும் ஃபாஸ்ட்டாக இருக்கார், விரட்டி போயிட்டார். ஒரு சிங்கிள். அதிகமான பாலே ராஜு சைக்கை தக்க வைக்க நினைக்கிறாங்க ரெண்டு பேட்ஸ்மேனுமே. ஏன்னா பெரிய பெரிய ஆறு அடிக்கக்கூடிய பேட்ஸ்மேன், அதன் காரணமாக பார்க்கலாம் என்ன பண்ணுறாருன்னு. நெக்ஸ்ட் ஒன் மறித்து அடிச்சிருக்காரு ஸ்கொயர் லெக்கில். அங்கே ஃபீல்டர் மதன் நல்லா ஸ்டாப் சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடித்தாருங்க, செம்ம ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் பார் பால் வரைக்கும் போனார், ஆனால் கேட்சை பிடிக்க முடியல, பவுண்ட்ரி போயிடுச்சு. நெக்ஸ்ட் ஒன் சுவிச்சுக்கிட்டு திரும்பி அடிச்சிருக்காரு, இதுவும் தாண்டி போயிருந்தா கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா ஃபீல்டர் பால் வரைக்கும் போனாங்க, ஆனால் கேட்சை பிடிக்க முடியல, சன்லைட் காரணம்னு நினைக்கிறேன். பவுண்ட்ரி போயிருக்கு. பேக் டு பேக் ரெண்டு பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக ஆனாருங்க, கிளாஸுக்கு ஆனார். ஒரு இன்சைட் அவுட்டு, சான்ஸ் பார் போயிடுச்சுங்க. இங்கே 6 ஒரு மாதிரி சைஸாக மேட்சை மூவ் பண்ணிக்கிட்டு இருக்காரு இங்கே கௌரி சங்கர். சூப்பராக அடிக்கிட்டு இருக்காரு, கிளாசிக்கான ஒரு 6. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடித்தார், அந்தளவுக்கு மீட் ஆகலை, கேப்பில் தான் விழுகும். ஒரு சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா டோனி முத்தா பாலை எடுத்துட்டாரு. இங்கே அடித்து பார்த்துருக்காங்க, சான்ஸ் பார் not out கொடுத்துருக்காங்க. இந்த பால் 2 ரன்னு. ஸோ போன ஓவரை இங்கே டாமினேட் பண்ணியிருக்காங்க, அவங்க டீமுக்கு தேவையான ரன்னு கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லலாம். ரிமைனிங் இருக்க 6 பாலுக்கு 17 அடிக்கணும். அங்கே மதன் வந்திருக்காரு, விரட்டி ஆட பார்த்தாரு, பவுலர் கையில் போட்டிருக்கான்னு பார்த்தா பட்டு அந்த இடத்துக்கிட்ட தான் கிடந்துச்சு. ஆனால் ஃபாஸ்ட்டாக ஒரு ரன் ஓட்டாங்க இங்கே. ஒரு சிங்கிள். 5க்கு 16. செகண்ட் ஒன் ட்ரைவ்ல ஆடி இருக்காரு, செம்ம பாஸ்ட்டாக போயிருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்டரியானு பார்த்தா போயிருச்சுங்க இங்கே பவுண்டரி. மேட்சை ஒரு மாதிரி சைஸாக மாத்திரான்னு சொல்லலாம் இங்கே கௌரி சங்கர். ரிமைனிங் இருக்க 4 பாலுக்கு 12. சுவிட்சுக்கிட்டுக்கான ட்ரை காலில் தான் பட்டிருக்கு, ஒரு சிங்கிள் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். சிங்கிள். ரிமைனிங் இருக்க 3க்கு 11. Full toss ball, chance for umpire, no ball கொடுத்துருக்காங்க இங்கே.
ஸோ மேட்ச் ஒரு மாதிரி இங்கே சைஸாக மாறுதுன்னு சொல்லலாம்.
நோ பால்.
ரிமினி இருக்க 3க்கு 9. இந்த பால் ஃப்ரீ ஹிட் பாலாகவும் இருக்க போகுது. 3 பாலுக்கு 9. மேட்ச் செம்ம ப்ரெஷராக வந்துருச்சுங்க. ஒய்டு போயிடுச்சுங்க முக்கியமான நேரத்தில். ரிமினி இருக்க 3க்கு 8.
அகலப்பந்து.
ரிமினி இருக்க 3க்கு 8. முக்கியமான பால். உடச்சு போட்ட பால் எதிர்த்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார்.
அருமையான அடி.
1 பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணதான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க ஃபீல்டருங்க.
இரண்டாகுமா?
இந்த பால் 2, மூணாவது ரன்னு ஓடுறாங்களா? 2ஓட ஸ்டாப்பு.
அம்பையர் 2.
கௌரி சங்கர் ஸ்ட்ரைக்கை தக்க வைக்க நினச்சிருக்காரு. 2க்கு 6. இதுக்கு முன்னாடி ஒரு 6 அடிச்சிருந்தாரு. இப்போ 2 பாலுக்கு ஒரு 6 அடிக்கணும். அடிச்சிடறாரான்னு பார்க்கலாம். இங்க ரிமினி இருக்க 2க்கு 6. பெரிய சுத்து, ஆனால் பேட்டில் படல. நிற்க வச்சு மாறுவாங்கன்னு நினைக்கிறேன். மாட்டாங்க. கடைசி ஒரு பாலுக்கு 6. திக் திக் மொமெண்ட். என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். ராஜ் அடிச்சிட்டாரா? போயிருச்சுங்க இங்க. மேட்ச் ஒன் கத்தக்குறிச்சி. சரியான மேட்ச், செம்ம பிரச்சனை எடுத்துட்டு போயிட்டு மேட்சை வின் பண்ணிட்டாங்க இங்க. 1க்கு 6 அப்படிங்கிற நிலைமையில இங்க ராஜ் கடைசி பால் ஹீரோனா இந்த மேட்ச் ஃபுல்லாவே செகண்ட் இன்னிங்ஸ்ல ஹீரோவா இருந்திருக்காரு இங்க Gowri Shankar. What a match. இங்க கத்தக்குறிச்சி மேட்சை வின் பண்ணியிருக்காங்க. ஸோ கொஞ்சம் அசால்ட்டாக இருந்தாங்க, அந்த அசால்ட்டை பயன்படுத்தி இங்க மேட்சை வின் பண்ணிட்டாங்க கத்தக்குறிச்சி. வேற லெவலான மேட்ச் மேட்சுங்க. இங்க செம்ம ப்ரெஷரான மேட்சை ரெண்டு பேட்ஸ்மேனும் சேர்ந்து மேட்சை வின் பண்ண வச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வாழ்த்துக்கள்ண்ணா. நான் ராஜுக்கிட்ட கடைசியாக பேசுகிறேன், ஃபர்ஸ்ட்டு பேச வேண்டியது இவர்கிட்ட தான். ஸோ மேட்ச்சு ஒரு மாதிரி நீங்கள் உள்ளே வரும்போது கையை விட்டு போச்சுன்னு சொல்ல முடியாது, ஆனால் அவங்களுக்கு ஃபேவராக இருந்துச்சு மேட்ச் ஃபுல்லாகவே. ஸோ அந்த சமயத்தில் நீங்கள் பிடிச்சி ஒரு 2-3 4 6ன்னு அடித்ததுனால தான் மேட்ச் உள்ளே வந்துச்சு. ஸோ என்ன மைண்ட் செட்டில் ஆடினீங்க? மேட்ச் ஜெயிச்சிடலான்னு ஆடினீங்களா? என்ன நினச்சி ஆடினீங்க?
கிரிக்கெட் வந்து எப்படி வேணால் மாறும். Cricket is funny game. அதை நினச்சி தான் விளாண்டேன். கடைசி வரைக்கும் போராட போவோம் அப்படின்னு.
Okay okay. அந்த சுற்றிக்கிட்டு திரும்பி அடித்தது எக்ஸ்ட்ரா கவர் 6 எல்லாம் பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. எப்படி அதை முன்னாடியே மைண்ட் செட் போட்டிங்களா? எப்படி அடிச்சிங்க?
இன்னைக்கு தான் ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிச்சு இந்த மாதிரி விளாட்றதுக்கு.
ஆ.
அதை பயன்படுத்த சொல்லி எனக்கு கான்ஃபிடண்ட்டாக இருந்தேன்.
ஸோ ஒரு ஊர் அப்படிங்கிறதுக்கு இதுதான் ஒரு முக்கியமான காரணம். ஏதாவது ஒரு மேட்ச்சு ஒவ்வொரு பிளேயருக்கும் வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பு இன்னைக்கு இவருக்கு கிடைச்சிருக்கு. இன்னைக்கு இந்த மேட்ச்சு இந்த ஊருக்கு அவர் ஹீரோவாகவே இருந்திருக்கான்னு சொல்லலாம். ஸோ அப்படியே எங்கிட்ட வந்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட்லேருந்து பேட்டில் சரியாக படலை. நல்லா இருக்கும். நான் வீடியோவில் நிறைய இடத்துல சொல்லிக்கிட்டே இருந்தேன், ராஜன்னா மேட்சை முடிச்சிருவாரு முடிச்சிருவாருன்னு. ஆனால் ஃபர்ஸ்ட்லேருந்து பேட்டில் சரியாக படலை. அந்த கடைசி 1க்கு 6 அவர் அவுட். நல்லா அடிக்கிற இந்த பேட்ஸ்மேனை நிற்க வச்சு மாறினீங்க. ஸோ அடிச்சிடலான்னு ஒரு கான்ஃபிடன்ட் இருந்துச்சா? என்ன நினச்சி உள்ளே போனீங்க?
அது நமக்கு எப்போவுமே ஆப்போனண்ட்டாக அது நம்ம டீம் மாதிரி தான்.
ஆமாம், ரெண்டும் ஒரே டீம் தான், பக்கத்து பக்கத்து.
ரெண்டும் ஒரே கிரவுண்டில் விளாண்டு ஒன்றா விளாண்டதுனால எங்களுக்கு மேட்ச் மாதிரியே அது தெரியலை.
ஆ,
ப்ரெஷரான அந்த ப்ரெஷர் பில்டப் எதுவுமே கிடையாது. நாங்கள் எப்பவும் விளாட்ற மாதிரியே விளாண்டு மேட்ச் ஜெயிக்கணும், ஃப்ரெண்ட்லி மேட்ச் ஜெயிச்சே ஆகணும் ஜெயிச்சே ஆகணும் அந்த ஒரு இதாக விளாண்டோம்.
அந்த 1க்கு 6 என்ன நினச்சிங்க உள்ள கடைசி பால்?
கான்ஃபிடண்ட்டாக ஒரு பால் அடித்து பார்த்துருவோம், எத்தனையோ மேட்ச் ஆடி ஒரு பால் அடித்து பார்த்துருவோன்ட்டு கான்ஃபிடண்ட்டாக மாற்றி அங்கே நிற்க வச்சுட்டு மாறினேன். விட்டுருந்தா என்னைய கொன்றுப்பாங்க.
<laughs>
அந்த பால் அடித்தோடனே சக்ஸஸ் ஆயிடுச்சு.
ஓகே, உண்மையாகவே ரெண்டு பேருமே ஒருத்தா ஆடுனீங்க. Well played bro.
Thanks.